வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற மூலிகை பெருநெல்லி. உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஏன் பெருநெல்லி என்று சொல்கிறேன்னா அதை கருநெல்லி என்று சொல்லுவோம். இன்னொன்று இருக்குது அரை நெல்லி. அதை விட காட்டு நெல்லி என்ற ஒரு இடமும் இருக்குது. அது காடுகள், வடமாகாண காடுகளில் நிறைய இருக்கும். சின்ன சின்ன காய் பெருநெல்லி மாதிரியே இருக்கும். ஃபைலந்தஸ் எம்பிளிக்கான்னு சொல்லுவோம். யூஃபோபியேசிய குடும்பத்தை சேர்ந்தது. இந்த பெருநெல்லின்ற நெல்லிக்காய் உங்களுக்கு தெரியும். இந்த இனி வரப்போகிற உஷ்ண காலத்துக்கு பித்தத்தை சமனப்படுத்தக்கூடிய முக்கியமான மூலிகைகளில் இந்த பெருநெல்லி உண்டு. அதை விட இது ஒரு சிறந்த காயகற்ப மூலிகை. காயகற்பம் என்றால் எங்களுடைய உடலில் ஏற்படுற வளர் சிதை மாற்றங்களால் அல்லது கலங்களின் அழிவுகளை தடுத்து கலங்களை புதுப்பிச்சு இளமையாக நோயின்றி பராமரிக்கக்கூடிய தன்மை இந்த பெருநெல்லிக்கு இருக்குது. இந்த நெல்லிக்காய் இன்றைக்கு நாங்கள் சாப்பிடுவது, நெல்லிக்காயில் எல்லா சுவையும் இருக்குது. இனிப்பு சுவை இருக்குது, புளிப்பு சுவை இருக்குது, கைப்பு சுவை இருக்குது, உப்பு சுவையை தவிர மற்ற சுவைகள் இருக்குது. அந்த உப்பு தண்ணியில் போட்டு அந்த நெல்லிக்காயில் நீங்கள் எடுக்கும்போது அந்த உப்பு சுவையும் சேர்ந்து கிடைக்கின்றது. மற்றது நெல்லிக்காயை சாப்பிட்ட பின்பு இறுதியாக நீங்கள் நீர் அருந்தும் போது அந்த இனிப்பு சுவையையும் உணருவீர்கள். இந்த இவ்வளவு சுவையும் இருக்கிறபடியாக எல்லா சுவைகளுக்குரிய மருத்துவ பண்புகளும் எங்களுக்கு சேர்ந்து கிடைக்கும். அதை விட இதில் உயிர்ச்சத்து சி முக்கியமாக இருக்கும். அவை நெல்லிக்காய் கிடைக்கும் போது நீங்கள் தாராளமாக நெல்லிக்காயை சாப்பிடலாம். எவ்வளவு நெல்லிக்காய் என்றாலும் சாப்பிடலாம். உப்பில் ஊற வச்சு சாப்பிடும்போது அந்த நெல்லிக்காயின் பண்பு இன்னும் கூடுதலாக கிடைக்கும். எங்களுக்கு ஈரலை பலப்படுத்தக்கூடியதாக இருக்கும். மற்றது எங்களுடைய வாத பித்த கபம் என்ற மூன்று உயிர்த்தாதுக்களையும் சமநிலையில் வைத்திருப்பதற்கு இந்த பெருநெல்லி ஒரு முக்கியமானது. ஆகவே வேறு நோய்கள் இலகுவாக எங்களுக்கு வராமல் இருக்கும். இந்த நெல்லிக்காய் பெண்களுக்கு ஏற்படுற வெள்ளை சாய்தலை நீக்கக்கூடியதாக இருக்கும். முக்கியமாக இந்த நெல்லிக்காயை வெற்றலாக்கினால் நெல்லி முள்ளி என்று சொல்லுவோம். விதையை நீக்கி வெற்றலாக்க வேண்டும். வெற்றலாக்கி அதிலிருந்து தயாரிக்கப்படுற தைலங்கள் நெல்லிக்காய் தைலம் என்று சொல்லுவோம். அதி உயர் குருதி அமுக்கம் இருக்கிறாக்கள் நீங்கள் உங்களுடைய மருந்து கடைகளில் நெல்லிக்காய் தைலம் என்று வாங்கலாம். அல்லது பிருங்காமிலம், பிருங்காண்ட அதனுடைய வடமொழி பேர் சான்ஸ்கிரிட், பிருங்காமில தைலம் என்றும் விற்பார்கள். இந்த தைலத்தை அதி உயர் குருதி அமுக்கம் இருக்கிறாக்கள் தலைக்கு வைத்து கொண்டு வர எங்களுக்கு ஒரு ஒரு எங்களோட ஸ்ட்ரெஸ் மன அழுத்தங்களை குறைச்சு அது ஒரு ட்ராங்குலைசர் ஆக்ஷனாக இயங்கி இரத்தத்தில் இருக்கிற அதிஉயர் குருதி அமுக்கத்தை சீராக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஆகவே இந்த நெல்லிக்காய் சேர்ந்த தைலத்தை நிச்சயமாக அதிஉயர் குருதி அமுக்கம், ஹைப்பர் டென்ஷன் இருக்கிறார்கள் தலைக்கு வைத்து கொண்டு வர வேண்டும். ஆனால் நிறைய நெல்லிக்காய்கள் கிடைக்கும் போது ஒன்று ஃப்ரெஷ்ஷாக யூஸ் எடுத்து பிள்ளைகளுக்கு நீங்கள் சீனியோ சர்க்கரையோ அளவாக சேர்த்து கொடுக்கும்போது அவர்களுக்கு அந்த உயிர்ச்சத்து சியும் கிடைக்கும். இந்த வாத பித்த கப தாதுக்களையும் நன்னிலையில் வைத்திருக்கக்கூடியதாக இருக்கும். உடலில் ஏற்படுற உஷ்ணத்தையும் நீக்கக்கூடியதாக இருக்கும். அல்லது நெல்லிக்காயில் பெருநெல்லியில் நல்லா ஸ்க்ரேப்பரில் போட்டு துவைச்சு அதுக்கு வெங்காயம் மிளகாய் நீங்கள் எப்படி துவையல் செய்து சாப்பிட்றீங்களோ அப்படி சேர்த்து சுடு சாதத்தோடு சாப்பிடும்போது எங்களுடைய ஜீரண மண்டலங்களை சீராக்குவதோட கொழுப்பு சமிபாடுகளையும் சீராக்கக்கூடிய தன்மை இந்த நெல்லிக்காய் துவையலுக்கு உண்டு. முக்கியமாக இந்த நெல்லிக்காயில் இருந்து நீங்கள் சாதாரணமாக குழந்தை பிள்ளைகள் இருக்கும்போது இதை ஒரு நிறைய நெல்லிக்காய் கிடைக்கும் போது ஒரு சாக்கு துணியில் கட்டிட்டு நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு அதுக்குள்ளே ஒரு 2-3 தரம் டிப் பண்ணி தோய்த்தெடுத்து அந்த நெல்லிக்காய்களை ஒவ்வொரு சோனைகளாக வெட்டி எடுத்து சீனி பாகாச்சு அதுக்குள்ளே இந்த நெல்லிக்காயை போட்டு கிளறி அந்த ஸ்வீட்டாக செய்து கொடுக்கும்போது இயற்கையான ஒரு இனிப்பாகவும் இருக்கும். பிள்ளைகளுக்கு அந்த நெற்பீடனத்தை புளிப்போடு சேர்ந்த ஒரு இனிப்பு சுவை கிடைக்கும். அது விரும்பி சாப்பிடுவார்கள். அப்போ வாயில் சுவையின்மை, இந்த பசியின்மை இருக்கிறாக்கள் இந்த நெல்லிக்காய் சேர்ந்த உணவு கூறுகளை எடுக்கும்போது அந்த அரோசகத்தை நீக்கி எங்களுடைய ஜீரண மண்டலத்தை சீராக்கி பசியை எடுக்க பண்ணுற ஆற்றலும் இந்த நெல்லிக்காய்க்கு இருக்குது. அதே மாதிரி இந்த நெல்லிக்காயை நெல்லி வெற்றிலாக்கும் போது அந்த நெல்லி வெற்றல்ல குடிநீராக எடுத்தாலும் சரி, நெல்லி வெற்றல் சூரணமாக எடுத்தாலும் சரி, நீரிழிவு நோயாளர்களுக்கு ரத்தத்தில் சீனியின் அளவை கட்டுப்படுத்துகிற தன்மையும் இந்த நெல்லி முள்ளி அல்லது நெல்லிக்காயின் வெற்றலுக்கு, நெல்லி வெற்றலுக்கு உண்டு. ஆகவே இந்த நெல்லிக்காய் கிடைக்கிற பருவங்களில் இந்த நெல்லிக்காயை தாராளமாக நீங்கள் பயன்படுத்த வேண்டும். எந்த நோயாளர்களும் பயன்படுத்தலாம். அல்லது நெல்லி மரத்தின் நடு வைரம், நெல்லி வந்து ஒரு மர இனத்தை சேர்ந்தது. அது நடு வைரத்தை நாங்கள் உப்பு தண்ணியாக இருக்கிற கிணறில் இந்த நடு வைர கட்டையை போட்டிங்கன்னா உப்பு நீரை நன்னீராக மாற்றக்கூடிய தன்மை இந்த நெல்லி மரத்தின் கட்டைக்கு உண்டு. ஆகவே அந்த வாட்டரை பியூரிஃபை பண்ணி நீரை சுத்திகரித்து உவர்ப்பான நீரை குடிக்கக்கூடிய நீராக மாற்றக்கூடிய தன்மையும் இந்த நெல்லி கட்டைக்கு உண்டு. ஆகவே இந்த நெல்லி மரம் ஒரு காயகற்ப மூலிகையாக இருப்பதனால் நீங்கள் கட்டாயம் கிடைக்கிற காலங்களில் சிறியவர்கள் முதல் பெரியோர் மட்டும் நோயாளிகளில் இருந்து சகலரும் பயன்படுத்தி பயன்பெற வேண்டும். நன்றி.